சிறுபான்மை வாக்குகள் மொத்தமாக போச்சு. edappadi palanisamy வகுத்த வியூகம் அதிர்ச்சியில் அறிவாலயம். இனி என்ன செய்தாலும் சிறுபான்மை இஸ்லாமியர் வாக்கு அதிமுகவிற்கு போகாது என்ற திமுகவின் கனவு கனவாகவே ஆகிவிடுமோ என்ற சூழல் உருவாகியுள்ளது என்று கூறப்படுகிறது. அதன் தொடக்கமாக வரும் தேர்தலில் யாருடன் கூட்டணி வைப்பது என்பது தொடர்பாக தேச நலன், சமுதாய நலன் கருதி கட்சியின் உயர்மட்ட குழுவில் ஆலோசித்து முடிவு அறிவிக்கப்படும் என இந்திய தேசிய லீக் தலைவர் பஷீர் அகமது பொடி வைத்து கூறியுள்ளார். இந்திய தேசிய லீக் சார்பில் parliment தேர்தலில் மயிலாடுதுறை, வேலூர், மத்திய சென்னை, திருச்சி, மதுரை ஆகிய தொகுதிகளில் போட்டியிட இந்திய தேசிய லீக் நிர்வாகிகள் விருப்ப மனு அளித்துள்ளனர். மதுரை வந்த தேசிய லீக் தலைவர் பஷீர் அகமது இது குறித்து கூறுகையில், அதிமுகவிலிருந்து தொடர்ந்து அழைப்பு வரும் நிலையில் உரிய அங்கீகாரம் வழங்கும் கட்சியுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என மாவட்ட செயலாளர் சிம்மக்கல் சித்திக் வலியுறுத்தியுள்ளார். இதனையே மாநில பொருளாளர் குத்தூஸ் மற்றும் மாநில செயலாளர் சிவகாசி சையது ஜஹாங்கீர் ஆகியோர் கூறியுள்ளனர். தேசிய நலன், சமுதாய நலன் கருதி வந்து கொண்டிருக்கும் கோரிக்கைகளையும் பரிசீலித்து கூட்டணி குறித்து முடிவு செய்யப்படும் என பஷீர் அகமது கூறியுள்ளார். 2001ஆம் ஆண்டு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக கூட்டணியில் தேசிய லீக் கட்சிக்கு 5 சட்டசபை தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. 2019இல் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்ததால் தேசிய லீக் கூட்டணியை விட்டு வெளியேறியது. இதன் பிறகு திமுகவுடன் கடந்த parliment தேர்தல், 2021 சட்டசபை தேர்தல் என கூட்டணியை தொடர்ந்தது. இருப்பினும் இந்த கட்சிக்கு உரிய அங்கீகாரம் திமுக கூட்டணியில் வழங்கவில்லை என்று கூறப்படுகிறது. திமுகவில் வரும் parliment தேர்தலில் தொகுதி கிடைக்குமா கிடைக்காதா என்பதே சந்தேகத்தில் உள்ளது. இதனால் பாஜகவை விட்டு விலகிய அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணி வைத்தால் அரசியல் வளர்ச்சிக்கு உதவும் என்றும், முஸ்லிம்களின் சமுதாய நலன் கருதி ஒட்டுமொத்தமாக அந்த கூட்டணியில் வாக்குகளை குவிக்கலாம் என்றும் பேசப்பட்டதாக தெரிகிறது. கொள்கை ரீதியாக நல்ல பலன் கிடைக்கும் என்றும் தேசிய லீக் நிர்வாகிகள் இது குறித்து கூறுகின்றனர். இதனால் திமுக கூட்டணியில் இருந்து தேசிய லீக் வெளியேறும் என்ற சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் கிறிஸ்தவ அமைப்புகள் பல அதிமுகவிற்கு ஏற்கனவே வெளிப்படையான ஆதரவு கொடுத்துள்ள நிலையில் அதிமுகவின் பக்கம் இஸ்லாமிய கட்சிகளும் திரும்புவதாகவே அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். நிச்சயமாக edappadi palanisamy வகுக்கும் இந்த வியூகம் திமுகவிற்கு வலுவான அடியை வரும் நாடாளுமன்ற தேர்தலில் காட்டிவிடும் என்றும் கூறப்படுகிறது. இனியும் திமுக தான் சிறுபான்மை மக்களின் தோழன் என்ற பிம்பம் செல்லுபடியாகாது என பல சிறுபான்மை அமைப்புகளும் கட்சிகளும் நேரடியாகவே கூறத் தொடங்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.